வணக்கம், எல்லாரும் நலமா இருக்கிறீர்களோ?
இருக்கிறோம் நலமாக.
அனைவரும் நலமா இருக்கிறோம்.
உலகத்து உறவுகள் நலம் வேண்டி இன்று மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறோம். ஐயோ பாவம் அர்ச்சுனா, ஐரோப்பாவில் அர்ச்சுனா. என்ன ஐயோ பாவமா அல்லது ஐரோப்பாவில் அர்ச்சுனாவா? அவர் அவரை எப்படி சொல்லுவதென்றான் எங்களுக்குமே தெரியவில்லை. காலை ஒரு கதை சொல்றார், மாலையில ஒரு கதை சொல்றார், இலங்கையில நிக்க ஒரு கதை சொல்றார், புலம்பெயர் தேசத்துக்கு வந்தோடனே இன்னொரு கதை சொல்றார். அவரை பார்த்தால் அவருக்கு வைத்தியக்காரனுக்கே பைத்தியம் பிடிச்சு வைத்தியத்தில் அலையிற மாதிரி கிடக்கு,
ஐயா கொஞ்சம் மூச்சு விட்டு சொல்லுங்க ஐயா, மூச்சு விடாம களைச்சு போயிருவீங்க.
மூச்சு விடையிலாக கிடக்கு. அப்படி அவற்றை நடவடிக்கைகள் இருக்கு. என்ன அவர் பேசுவது அல்லது அவர் மக்களை பற்றி விமர்சிப்பது, யாரை பற்றி எங்கே பேசுகிறார், இதை தெரிந்துதான் பேசுகிறாரா இல்லை சுய அறிவுடன் தான் பேசுகிறாரா, எங்கள் ஒருத்தருக்குமே விளங்கவில்லை. காலையில ஒரு மாதிரி கதைக்கிறார், மாலையில ஒரு மாதிரி கதைக்கிறார். இலங்கையில இருக்கும்போது தான் எலெக்ஷன்ல வெல்லோணும் பண்றதுக்காக புலம்பெயர் தேசத்துக்கு காலை பிடிக்காத குறையா மண்டாடுறார், காசு அனுப்பும் கொண்டு வெண்ட உடனே எல்லாத்தையும் மறந்து அவங்கள கிழிக்கிறார். என்ன இது எந்த இதுல சரி?
ஐயா இதெல்லாம் அரசியல்ல ஒரு சாதாரண விஷயம்.
எங்கேயா போய் சேரணுன்றதுக்காக தான் ஏதோ விலை பேசி இப்ப இப்ப வெளிநாட்டுல வந்து சண்டித்தனம் மாதிரி கதைக்கிறார். அது என்ன அப்ப அவருக்கு ஏதோ ஒரு பின்புலம் இருக்கு என்ன?
இல்ல, அவர் அவற்றை புது நட்பு காரணமாயும் இருக்கும் என்றும் பலர் சந்தேகிக்கணும். அதையும் தாண்டி உங்களுக்கு ஒரு வியூவர்ஸ் கூடணும் என்றதுக்காக நீங்க எப்படி பேசுகிறீர்களோ தெரியவில்லை. எது எப்படி இருந்தாலும் நீங்கள் பேசுவது உங்கள் அடியை தொட்டு நீங்களே மணப்பதற்கு சமன்.
ஐயா ஐயா அவருக்கு விசர். வைத்தியருக்கே பைத்தியம் பிடிச்சா பைத்தியக்காரன் எங்க இந்த எந்த வைத்தியர்கிட்ட போறோம்?
போய் வைத்தியத்துக்கு வைத்தியம் செய்வார் என்ன?
ம்
அதான் அது ஏன் அப்படி சொல்லுகிறார் தெரியவில்லை. ஆனாலும் இன்று வரை எங்கள் தமிழாக்களின் பொறுமைக்கு நாங்கள் பாராட்ட வேண்டும். என்னன்னு சொன்னால் இப்படி பேசி குடும்பங்களை இழுத்து பேசி, குடும்பங்களின் உணர்வுகளை இழுத்து பேசி, பிள்ளை குட்டிகளை பற்றி பேசி, பத்த பக்கத்து வீட்டுக்காரனை பற்றி பேசி, இது ஒரு
ஐயா ஐயா அவனு வெளிநாட்டுக்காரர் ஏதோ அலைஞ்சு திரிகிறான்ற மாதிரி அவர் கதை. எங்களுக்கு பிள்ளை பிறந்தா என் பக்கத்து வீட்டுக்காரனுக்கு thanks சொல்லணும்.
அது அவர் அவர் அப்படி பொடி வச்சு பேசுறன்றது தானே என்ன? அவர் அது ஒரு நாகரிகம் இல்லாத ஒரு படித்தவன்
அவர் அவ அவற்ற குடும்ப கதையை இங்கே இழுக்கிறார் வந்து.
ஒரு படித்தவன் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இப்படியா கதைப்பார் என்ன?
அவர் படிக்கையில போட யார் எங்கேயோ குதிரை ஓடித்தான் வந்திருக்காரு.
இல்ல, எனக்கு ஒரு விஷயம் விளங்கியது என்னன்னு சொன்னால், இலங்கையில உள்ள முழு பேரும் இப்படித்தான். பாராளுமன்றத்துக்கு வெளியில நின்றோடனே சுயமா கதைப்பினம், பாராளுமன்றத்துக்கு உள்ள போனோடனே பெட்டி பாம்பை அடங்கி என்ன கதைக்கிறோம் என்ன பேசுறோம்ட்டு இவருக்கு மட்டும் இல்லை, இதுக்கு மேல் வந்த ஒருத்தருக்குமே தெரியல. எல்லாருமே குத்துக்கரணம் அடிக்கிறாங்க. என்ன பாராளுமன்றத்துக்கு எதுவும் மருந்து வச்சுக்கிறாங்களோ தெரியல என்ன. அப்படித்தான் இவர் இப்ப வெளிநாட்டுக்கு வந்தார். வந்தோடனே புலம்பெயர் தேசத்து மக்களையே இழுத்து பேசுறாரு. என்ன ஒரு ஒத்துக்கொள்ள இயலாத, காது கொடுத்து கேட்க முடியாத tamil வசனங்களை பேசுறாரு. அதுக்கு ஒரு சிரிப்பு வேற, வீரப்பாட்ட சிரிப்பு வேற.
நக்கல் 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 சிரிப்பு
என்ன அப்ப இதையெல்லாம் பார்த்து எங்கட tamil ஜனம் பொறுமையா இருந்து அவருக்கு மாலையும் போட்டு பிறகு கூட்டமும் வைக்குது. இவ்வளவு காசை செலவழிச்சு யூரோப்புக்கு வந்து இதை சொல்லவா நீர் வந்தீரென்று எங்களுக்கு எல்லார் மனதிலேயும் படுது. என்ன உமக்கு வியூவர்ஸை கூட்டணும், நீர் காசை உழைக்கணும், டோசில பார்க்கணும்டா வேற டாபிக் எடுத்து பேசலாம். என்ன உங்களோட இனத்தை, உங்களோட மக்களை, அந்த மக்களால வெண்டு நீங்கள் பாராளுமன்றத்துக்கு போய் இன்றைக்கு அந்த மக்களையே தூற்றி கொண்டிருக்கிறீர்கள். அதையும் தாண்டி தலைவரையே தூற்றுறீர்கள். என்ன அப்ப இது என்ன எங்களுக்கு விளங்கையில் உங்களோட கொள்கை என்ன, உங்களோட செயல்பாடு என்ன, நீங்க எதை நோக்கி போறீர்கள் ஒருத்தருக்குமே விளங்கையில் என்ன.
காட் காட்டி கொடுக்குற மாதிரி
இது கடைசியா வைத்தியருக்கே பைத்தியம் பிடித்த நிலையா தான் போயும் போ போகும் போல கிடக்கு. என்ன
பிடிச்செடுத்து வைத்தியருக்கு பைத்தியம்.
என்ன இல்லை இல்லை பட்டிக்காட்டான் முட்டாசு கடையை பார்த்த மாதிரி யூரோப்புக்கு வந்தோடனே நீங்கள் ஷாக் ஆயிட்டீங்களோ? அங்கத்தைய கட்டிடங்கள், மக்கள் வாழ்ற வாழ்க்கையை பார்த்து ஷாக் ஆகித்தான் இப்படி நீங்கள் எதிர்த்த வைத்தறிச்சல் பட்டு பேசுகிறீங்களோ என்று யோசிக்க வேண்டி கிடக்கு. என்ன அப்ப உங்கள் மக்கள், உங்கள் இனம் அவரை இழி இழிவாகவும் தரக்குறைவாகவும் பேசினா உங்களையும் தான் அந்த வரிசையில் எடுத்து உங்களை பொறுப்பா தூக்கி வச்ச ஆட போறோம் இல்லை, பார்க்க போறோம் இல்லை என்ன. ஆனால் ஒரு விஷயம் எங்களுக்கு ஆச்சரியமாக கிடக்கு, இவ்வளவு தூரம் வசை பாடியும் எங்கள் tamil மக்கள் உங்களை ஒன்றும் செய்யாவிட்டார்கள் என்று பெருமைப்பட்டுக் கொள்ளுங்கள். அதுதான் இனியாவது திருந்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு பேசுவதற்கு ஒன்றும் இல்லை என்றால் வேறு ஏதாவது டாபிக் எடுங்க, அரசியல் தவிர்த்து வேறு ஏதாவது ஒரு டாபிக் எடுத்து பேசுங்க. மக்கள் பாப்பினம் சிரிப்பினம் வியூவர்ஸை கூட்டலாம். என்ன அதன் மாதிரி தே தேர்தல் காலத்தில் ஒரு கதை, தேர்தல் முடிந்த பின்பு இன்னொரு கதை, பாராளுமன்றத்துக்கு வெளியில் இன்னொரு கதை, ஐரோப்பாவுக்கு வந்த உடனே இன்னொரு கதை. என்ன இது ஒரு ஒரு கொள்கையே இல்லையா? அது தமிழாக்கள் வரிசையிலே நாங்கள் எவ்வளவு நம்பினோம். ஒரு படித்தவர் டாக்டர் என்று சொல்றாரு, டாக்டருக்கே இங்க பைத்தியம் பிடிச்சிட்டு போலாம் கிடக்கு. என்ன இப்படி ஒரு வெக்கக்கேடான விஷயம், இது சொல்லக்கூடிய விஷயமோ இல்லை என்ன. அப்படி உலக மக்கள் எல்லாம் பார்த்தா அதிர்ச்சியும் ஆச்சரியம் அடைகிறாங்க. இப்படி ஒருத்தன் எங்கேருந்து வந்திருக்கிறார் என்ன, ஒரு படித்தவர் பாராளுமன்ற உறுப்பினர் ஒரு அன்பார்லிமெண்டரி வேட்டை எப்படி சர்வ சாதாரணமாக சொல்லிட்டு வீரப்பாண்ட சிரிப்பு வேற என்ன. அப்ப நீங்க இதை திருந்திக் கொள்ளணும் மிஸ்டர் அர்ச்சுனா. நாங்கள் சொல்றோம் வந்து இது ஒரு பணியான விஷயம் இல்லை. ஒரு குடும்பத்தை இழுத்து ஒரு உணர்வுகளை இழுத்து பேசுறதெல்லாம் ஒரு நாகரிகமான வசனம் இல்லை, படித்தவர் செய்கிற வேலையும் இல்லை. இதை இதோட நீங்கள் நிறுத்தி கொள்வது உங்களுக்கு நல்லது என்று நினைக்கிறோம். அரசியலிலே எல்லாரும் சமந்தானோ, சொல்வது பேசுவது எல்லாமே நேரத்துக்கு நேரம் வித்தியாசமாக இருக்கு. அதுக்கு ஏற்கனவே பாராளுமன்றம் சென்ற எங்கட அரசியல் தலைவர்களுக்கும் உங்களுக்கும் என்னையா வித்தியாசம்? நீங்கள் வெள்ளோடு என்றக்காக ஏதோ ஆஸ்பத்திரியில் நடந்த ஊழலை ஒருக்கா எடுத்தீர்கள், இப்ப தமிழாக்களையே குற்றம் சொல்றீர்கள். அப்ப இது என்ன என்ன விசித்திரமான இது? உங்களோட சுயரூபம் இப்பத்தான் மெல்ல மெல்ல தெரிகிறது. யாரும் சொன்னாலும் நீங்க திருந்த போறதும் இல்லை. இனி மக்கள் இவரை எதிர்பார்த்து இவர் அதை செய்வார் இதை செய்வார் என்று எதிர்பார்க்கிறதை விட்டுட்டு மக்களை இவரை அப்புறப்படுத்துவது நல்லது என்றுதான் நாங்கள் நினைக்கிறோம். இனி இவரை நம்பி நாங்கள் ஏமாறாமல் பழையபடி இந்த ஏமாற்றம் எங்களுக்கு புதுசில்லைத்தானே என்றாலும் இந்த மானங்கெட்ட பிழைப்பு நடத்தி இப்படி யூடியூப் சால உழைக்கிறதை விட ஒரு சந்தியிலே இருந்து உண்டியலை கிளியை கொண்டிருக்கலாம். மிஸ்டர் அர்ச்சுனா, திருந்திக் கொள்ளுங்கள். இதை தவிர எங்களுக்கு வேற சொல்வதற்கு என்ன இருக்குன்னு தெரியவில்லை. ஆனால் நீங்கள் ஐரோப்பா முழுவதும் போங்கள், ஆனால் மரியாதையை காப்பாற்றுங்கள். படித்தவருக்குரிய மரியாதை, படித்தவர்களுக்குரிய பேச்சு திறனை கையாளுங்கள். அதான் அதான் முக்கியம்.
பண்பு பண்பு.
என்ன அதை விட்டுட்டு ஒரு வார்த்தை கொல்லும், ஒரு வார்த்தை வெல்லும். ஆனா நீங்க எதை சாய்ஸ் பண்றீங்களோ அது எதிர்காலத்தில் உங்களுக்கு நிச்சயம் நடக்கும். இனிமே நீங்கள் உங்கள் உங்கள் யூரோப் பயணம் வெற்றியளிக்க எங்கள் வாழ்த்துக்கள். நல்லவனாய் வாழுங்கள், நல்லவனாய் பேசுங்கள், நல்லதையே நினையுங்கள். அப்பதான் உங்களுக்கு நல்லது நடக்கும். மீண்டும் நல்லதொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களும் பார்த்து பயன்பெற வேண்டும் என்று நினைத்தால் ஷேர் பண்ணுங்க. அத்துடன் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்து விடாதீர்கள். நன்றி, வணக்கம்.